ரவையை வச்சு இன்றைக்கி அப்பம் செய்கிறது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். 100 கிராம் ரவை எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த ரவையோட 100 ml பால் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். 100 கிராம் வெல்லம் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு 50 ml தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். ரவை நல்லா ஊறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. 100 கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 100 கிராம் ரவை சேர்த்தோம், அது மாதிரி 100 கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 50 கிராம் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெல்லத்தை இந்த மிக்சி ஜாரில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி இருக்கணுங்க, பார்த்துக்கோங்க. நம்ம சொன்ன அளவுகள் எல்லாம் கரெக்டாக எடுத்தீங்க அப்படின்னா இது மாதிரி கரெக்டான பதத்துக்கு வரும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கிட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் மாவு இதில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக புசு புசு புசுன்னு ரெடி ஆகிருக்குன்னு. இது நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பரான ரவை அப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சொன்ன அளவுகள் மாறாமல் செஞ்சீங்க அப்படின்னா இது மாதிரி சூப்பராக வந்துடும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.